அனைவருக்கும் வணக்கம். நேற்று தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வெளியேறி இருக்கிறாரு. அந்த வெளியேற்றத்தை அறிவிக்கும் வகையில் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவை பதிவேற்றம் செய்திருக்கிறார். அதில் நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சி, திரு சீமான் அவர்கள் நம்மளுடைய நட்பு சக்தி என்று பதிவு செய்திருக்கிறார் அண்ணன் வேல்முருகன் அண்ணா. வேல்முருகன் அண்ணா, இது உங்களுக்கே அநியாயமா தெரியலையா? நாம் தமிழர் கட்சி பேர் வந்துச்சே, அந்த பேர் யாரால வந்துச்சு? RSS நபர்கள் வாங்கி கொடுத்தது நாம் தமிழர் கட்சியினுடைய பெயர். அப்படிப்பட்டவர் சீமான். இந்த சீமான் என்னென்னலாம் பேசியிருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். போராளிகளை எப்படி கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார் ஈழத்து போராளிகள் என்றது உங்களுக்கு தெரியும். அவங்க தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஆட்களா? போராளி பொட்டம்மன் அவரை இந்த சீமான் என்ன பேசினாரு?
அவன் பெரிய புடிங்கியா இருக்கலாம், அவன் பொட்டம்மானுடைய அடுத்த தளபதியா இருக்கலாம். பொட்டம்மானே மயிர் எனக்கு, இதை அப்படியே அனுப்புங்க. அவர்கள் இவர்களெல்லாம் இவர்கள் நினைக்கிறதெல்லாம் நாங்கள் செய்யறதுன்னு நினைக்கிறாங்க. அப்போ நீங்கள் எல்லாம் எனக்கு யாரு? எனக்கு ஒன்றுமே கிடையாது. என் நிலத்தில் வாழ்கிறதுக்கு நீங்கள் யாரும் தேவையில்லை, நான் வாழ்ந்துருவேன்.
மயிருக்கு சமன்னு பேசினாரு. அவரு தமிழ் தேசிய ஆதரவாளரா? தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஆற்றல்களை புறந்தள்ளி ஒரு தனி அரசியலை வந்து இன்னைய வரைக்கும் நடத்திட்டு இருக்கிறாரு இந்த சீமான். உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா பெரியாரை ஏற்றுக்கொண்ட தமிழ் தேசிய பேசக்கூடியவங்க தான் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவா இன்னைக்கு வர குரல் கொடுக்கிறாங்க. ஆனா உங்களுக்கு ஆதரவா இந்த சீமான் என்னைக்காவது பேசியிருக்கிறாப்லையா? பேசியது உண்டா? இல்லையே. தமிழ் தேசிய ஆற்றல்களுக்கு ஆதரவா என்னைக்காவது சீமான் குரல் எழுப்பியிருக்கிறாரா? இல்லையே. RSS மேடையில ஏறி RSSக்கு ஆதரவாக பேசக்கூடியவ எப்படின்னா தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஆளா நாம வந்து பார்க்க முடியும்? RSS இயக்கம் அகண்ட பாரதம் என்று பேசுகிறது. அகண்ட பாரதம் பேசக்கூடிய RSS மேடையில ஏறி பேசக்கூடிய ஒரு ஆள் எப்படி தமிழ் தேசிய ஆற்றலா நம்ம கருத முடியும்? எப்படி நான் கருத முடியும்?
எப்படி சீமான் தமிழ் தேசிய ஆதரவாளரா இன்னைக்கு இருக்கிறாருன்னு எப்படி வாய்க்கூசாம பேச முடியும்? வேல்முருகன்னா, நீங்க தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழீழ மக்களுக்காகவும் இன்றைக்கு வரை நீங்க பல்வேறு உதவிகளை செஞ்சிட்டு இருக்கிறீங்க. தொடர்ந்து போராட்ட களத்துல களம் காண்றீங்க. ஆனா ஈழத்து மக்களுடைய அரசியலை பேசி இன்னைக்கு பிழைப்பு நடத்துற சீமான் எப்படி நான் இன்னைக்கு தமிழீழத்திற்கு ஆதரவானவர், தமிழ் தேசியம்னு பேசுறீங்க? இன்னைக்கு தந்தை பெரியார tamilnadu முழுக்க அவதூறா பேசிட்டு வராப்புல. ஒரு மிகப்பெரிய கொச்சையான நேர்மையற்ற தனத்துல விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. திராவிட பன்றிகள் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இஸ்லாமிய சமூக பெண்களை வச்சு மேடையில ஏத்தி பெரியார, தந்தை பெரியார அவதூறா பேசுறாரு. இப்படி பேசக்கூடிய ஒரு நபரை எப்படி நம்ம வந்து தமிழ் தேசிய ஆற்றலா கருதி தன்னுடைய நட்பு சக்தியை எப்படின்னா ஏத்துக்க முடியும்? ஏன்னா வேல்முருகண்ணா, இது நியாயமா? RSS அடிவருடி, RSS கைகூலி, RSS அஜெண்டாவை tamilnadu முழுக்க கொண்டு போற ஒரு அஜெண்டாவை இன்னைக்கு சீமான் செய்து கொண்டிருக்கிறார் என்ற பேசக்கூடிய சமகாலத்துல சீமான் நட்பு சக்தின்னு பேசுறீங்களே, தந்தை பெரியார் அவதூறா பேசுறாங்களே, இதை ஏத்துக்க முடியுமா வேல்முருகண்ணா? ஏத்துக்க முடியுமா? எவ்வளவு பெரிய அநீதியை செஞ்சிட்டு இருக்கிறாங்களா இந்த சீமான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியலை பேசக்கூடிய இளைஞர்களை தவறான வழியில திசை திருப்பி மடைமாற்றி அவர்களுடைய அரசியலை வீழ்த்துற, தமிழ் தேசிய அரசியலை வீழ்த்தக்கூடிய வேலையை செஞ்சிட்டு இருக்கும் பொழுது அவர் எப்படி தமிழ் தேசிய ஆற்றலா இருக்க முடியும்? எப்படி நட்பு சக்தியா பார்க்க முடியும்? எனவே நீங்கள் பேசியது தவறு. அண்ணன் வேல்முருகன் அவர்களே, நீங்கள் சீமானை நட்பு சக்தியாகவும் தமிழ் தேசிய ஆற்றல் என பதிவிட்டது அதிர்ச்சி அளிக்கும். இதை நீங்க திரும்ப பெறணும்னா வேல்முருகன்னா, இதை நாங்க ஏத்துக்கவே முடியாது. இதை உண்மையிலேயே நீங்க வந்து திரும்ப பெறணும் என்பதே தமிழர் விடியல் கட்சியினுடைய வேண்டுகோள். இதை நீங்க மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதே தமிழர் விடியல் கட்சியினுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.